அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் kalvivithaigal வலையொலி. இன்னைக்கு என்ன காணொலி அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சிறிய அறிவிப்பு. நம்ம இந்த காலாண்டு தேர்வில் எவ்வாறு தேர்ச்சி பெறுவது மற்றும் நம்மளுடைய மதிப்பெண்ணை எவ்வாறு உயர்த்துவது என்ற காணொலிக்கான இணைய அமர்வு 2 மற்றும் 3க்கான அறிவிப்பு முதல்ல சொல்லிடுறேன். இரண்டாவது அமர்வு இன்று மாலை 7:30 மணி அளவிலும் நடைபெறும் என்பதை இந்த காணொலி வழியாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, இன்றைக்கி இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலாண்டு தேர்வில் நாம் 100 மதிப்பெண்கள் எழுத போகிறோம். 10ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இந்த 100 மதிப்பெண்களுக்கான அந்த வினாத்தாள் வடிவமைப்பு நம்ம ஏற்கனவே பார்த்துக்கிறோம். அந்த வினாத்தாள் வடிவமைப்புப்படி நமக்கு வந்து படிவம் நிரப்புதல் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அந்த படிவத்தை எப்படி நிரப்பலாம் அப்படிங்கிறது குறித்து தான் இந்த காணொலியில் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். நம்ம சேனலில் வரக்கூடிய இந்த வீடியோஸ் எல்லாமே மோஸ்ட்லி கற்றல் கற்பித்தல் வளங்களை சார்ந்து தான் இருக்கும். அதனால் புதுசாக பார்க்குறவங்களும் சரி, இல்லை ஏற்கனவே பார்த்துட்டு இருந்தவங்களும் சரி, இந்த சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற அந்த பட்டனை அழுத்தி அதில் ஆளுங்கிற பெல் பட்டனை அழுத்தி நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருங்க. அப்போ தான் நான் டெய்லி போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். கண்டிப்பாக இந்த வருஷம் 10ஆம் வகுப்பில் நம்ம அதிகபட்ச மதிப்பெண்ணாக நம்ம வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இருங்க. அதற்கான முதல் 100 மதிப்பெண்கான வினாத்தாள் பார்த்திங்கன்னா காலாண்டு தேர்வு. அதை எப்படி நம்ம வெற்றிகரமாக எழுதணும் அப்படிங்கிறதுக்கான காணொலி இணைய வகுப்பெல்லாம் இன்றும் நாளை நடைபெற இருக்குது. சரி, இதில் வந்து இந்த 41வது கேள்வியாக வரக்கூடிய அந்த படிவத்தை பற்றி பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். பாருங்கள், இது வந்து பகுதி 4ல் வரும். பகுதி 4ல் வினாயன் 38 முதல் 42 வரைக்கும் இருக்கக்கூடியதில் 41வது கேள்வியாக பார்த்தீங்கன்னா இந்த நூலக உறுப்பினர் படிவம் நிரப்புக வரும். காலாண்டுக்கு வந்து நூலக உறுப்பினர் படிவம் மட்டும்தான். அரையாண்டுக்கு பார்த்தீங்கன்னா 4 படிவங்கள் இருக்கும். இப்போ நம்ம வந்து காலாண்டுக்கு தேவையான முதல் படிவமான இந்த நூலக உறுப்பினர் படிவத்தை எப்படி நிரப்பலாம் அப்படிங்கிறத மட்டும் நம்ம இங்கே பார்த்துடலாம். கேள்வி இந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இங்கே பாருங்கள், சேலம் மாவட்டம் காமராஜர் நகர் பாரதி தெரு கதவு எண் 50 வசிக்கும் ராமகிருஷ்ணனின் மகன் முகில் தனக்கு கொடுக்கப்பட்ட ரூபாய் 150 கொண்டு மாவட்ட மைய நூலகத்தில் உறுப்பினராக சேர விரும்புகிறார். தேர்வர் தம்மை முகிலான நினைத்து கொண்டு பாருங்க உரிய படிவத்தை நிரப்புக.
இங்கே நூலக உறுப்பினர் படிவமும் கொடுக்கலாம், இல்லை வந்து உரிய படிவமும் கொடுக்கலாம். அப்போ நீங்கள் கேள்வியை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை படித்து பார்த்துட்டு இது என்ன படிவம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம காலாண்டு நூலக உறுப்பினர் படிவம் தான் அப்படிங்கிறதுனால இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அரையாண்டுக்கு மேலே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 படிவங்கள் இருக்குது. அந்த 4 படிவத்தில் எந்த படிவம் கொடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த கேள்வியை படித்து பார்த்து புரிஞ்சுக்கணும். இங்கே பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டே பாருங்கள், மாவட்ட மைய இந்த நூலகம்ன்ற வார்த்தைக்கு பாருங்கள், நூலகம்ன்ற வார்த்தை இருந்தனால இது வந்து நூலக உறுப்பினர் படிவம். இங்கே பாருங்கள், நூலக உறுப்பினராக அப்படின்னு சேர கொடுத்துக்கலாம். அப்போது இது வந்து நூலக உறுப்பினர் படிவம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சரி, இந்த படிவத்தை நம்ம ஏற்கனவே நம்ம ஃபில் பண்ணி வச்சுக்கிறோம். எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ நான் பார்த்துடலாம். வாங்க, இந்த கேள்வி அப்படியே நோட் பண்ணிக்கோங்க, முடிஞ்சால் எழுதி வச்சுக்கோங்க. இதோடைய PDF லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த கேள்வியோட ஃபில்லப் பண்ணதை வேணுங்கிறவங்க நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், இவர் எந்த மாவட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அட்ரஸ்லேயே முதல்ல கொடுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்கள், இந்த அட்ரஸ் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம். அப்போ சேலம் மாவட்டத்தில் ஏதோ ஒரு நூலகத்தில், மைய கிளை ஊர்ப்புற நூலகத்தில் ஏதோ ஒரு நூலகத்தில் அவர் சேர போகிறாரு. அதையும் இங்கே கொடுத்துட்டாங்க. என்ன நூலகம் அப்படிங்கிறது இங்கே கொடுத்துட்டாங்க. கொடுக்கல அப்படின்னு வச்சதாலும் நம்ம ஏதோ ஒன்று நோட் எழுதிக்கலாம். ஆனால் இங்கேயும் என்ன நூலகம் அப்படிங்கிறது கொடுத்துட்டாரு. அப்போ இது ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா டேஸ் மாவட்ட நூலக ஆணைக்குழு அப்படிங்கும்போது இந்த சேலம் மாவட்டம் போடணும். அடுத்து பார்த்தீங்கன்னா எந்த நூலகத்தை சேர்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மைய நூலகத்தை சேர்றாரு. அதனால் அந்த இது ரெண்டையும் அடித்தாச்சு. இதை மட்டும் நம்ம டிக் அடிச்சுக்கிறோம். டிக் அடிச்சுட்டு இங்கே சேலம் மைய அப்படின்னு எழுதிக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா அட்டை எண் 150, உறுப்பினர் எண் 150, ரெண்டும் ஈவனாக இருக்கிற மாதிரி நான் போட்டுக்கிட்டேன். அடுத்து பெயர் பாருங்கள், ராம் முகில். இங்கே கொடுத்துக்கிறது என்னது, யாருடைய மகன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகனாக அப்படிங்கும்போது இந்த மகனுடைய பேர் எழுதணும். மகன் முகில் அப்படிங்கும்போது அப்பாவுடைய பெயர் ரா இன்ஷியல், அதனால ரா முகில் அப்படின்னு நான் போட்டுக்கிட்டேன். அடுத்தது தந்தையோட பெயர் வே ராமகிருஷ்ணன் கொடுத்துட்டாங்க. பிறந்த தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கான இந்த டேட் போட்டுக்கோங்க. 15 வயசு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் போட்டுக்கோங்க. ஏன்னா டேட் ஆஃப் பர்த் கொடுக்கல, அதனால் உங்களுடைய பிறந்த தேதியை போட்டுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வயசு 15 வயசு. படிப்பு என்ன பண்ணுறீங்க, 10ஆம் வகுப்புன்னு போட்டுக்கோங்க. தொலைபேசி எண் அல்ல அலைபேசி எண் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து முதல்ல ஒரு 2 நம்பர் போட்டுக்க கூட நீங்கள் ஸ்டார் போட்டுக்கலாம். மீதி 8 நம்பருக்கு ஸ்டார் போட்டுக்கலாம். ஃபுல்லாக நம்பர் எழுதுங்கிற அவசியம் கிடையாது. அதே பாருங்கள், இந்த அஞ்சல் முகவரி, இந்த அஞ்சல் முகவரி எழுதுறது தான் எப்பவுமே பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து டோர் நம்பர் இருக்கணும். டோர் நம்பருக்கு அடுத்தது தெரு பெயர் இருக்கும். தெரு பெயருக்கு அடுத்தது நகர் பெயருக்கு அடுத்தது இந்த மாவட்டத்துடைய பெயர் வரணும். ஸோ சில நேரங்களில் இந்த தெரு பெயர் கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு பதிலாக 50 காமராஜர் நகர் சேலம் கொடுத்துருவாங்க. அப்போ என்ன அங்கே கொடுத்துக்கிறாங்களோ அது மாதிரி எழுதணும். ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த டோர் நம்பர் இருக்கணும்.
அடுத்தது இந்த தெரு நம்பர், ரெண்டாவது பாயிண்ட்டு தெருவோட பெயர் இருக்கணும். மூணாவது நகருடைய பெயர் இருக்கணும். நாலாவது மாவட்டத்துடைய பெயர். பின்கோடு கொடுத்துருந்தாங்கன்னா பின்கோடு எழுதிக்கோங்க, இல்லைன்னா பின்கோடு விட்டுறலாம். இப்போ சப்போஸ் இதில் வந்து தெரு பேர் கொடுக்கல அப்படின்னா நீங்கள் 1ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், 4ஆம் நம்பர் எழுதிக்கலாம். தெரு பேர் நம்ம புதுசாக போடணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா அதில் என்ன கொடுத்துக்கிறாங்களோ அதை மட்டும் தான் எழுதணும். அடுத்து பாருங்க, நான் டேஸ் நூலகத்தில் சேலம் மைய நூலகத்தில் உறுப்பினராக பதிவு செய்ய இத்துடன் காப்புத்தொகை ரூபாய் 100, சந்தா தொகை ரூபாய் 50, ஆக மொத்தம் 150. அங்கே 150 ரூபாய் அப்படின்னு கொடுத்துட்டாங்க, அதனால் அதை அப்படியே எழுதிக்கிட்டோம். ரொக்கமாக செலுத்துகிறேன். நூலக நடைமுறை மற்றும் விதிகளுக்கு கட்டுப்படுகிறேன் என உறுதியளிக்கிறேன். இப்படிக்கு அப்படிங்கிறதுல பாருங்க, இந்த ராமுகில் பையனுடைய பெயர் போடணும். சேலம், இந்த மாவட்டத்தில் இருந்தால் சேலம் மாவட்டத்திலேருந்து. தேதி என்றைக்கு நீங்கள் தேர்வு எழுதுறீங்களோ அந்த தேர்வு தேதி போட்டுருங்க. அப்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு அப்படின்னா அவன் செல்வன் மட்டும்தான், மீதி எல்லாத்தையும் அடிச்சுட்டு செல்வனை மட்டும் டிக் அடிச்சுட்டு இங்கே பேர் எழுதுருங்க. அவ்வளோதான். உங்களுக்கு மதிப்பெண் நிச்சயமாக இதுக்கு வந்து 5 மதிப்பெண். இருக்கிறதே எளிமையாக வாங்கக்கூடியது இதுதான். ஏன்னா வந்து கொடுத்துக்கிற தரவுகளை கொண்டு நம்ம எழுத போகிறோம். ஸோ நம்ம புதுசாக எழுத போகிறதில்ல. அதே மாதிரி உங்களுக்கெல்லாம் இனிமேல் கேள்விகள் பார்த்தீங்கன்னா அந்த படிவ நிரப்புகள்லாம் இந்த மாதிரி தான் தரவுகள் கொடுத்து தான் கேட்பாங்க. ஸோ அந்த தரவுகளை நம்ம கரெக்டாக எடுத்து எழுதணும். நீங்கள் பாருங்கள், இந்த அட்ரஸ் பாருங்கள், இதில் வந்து ரிவர்ஸில் கொடுத்துக்கிறாங்க, நம்ம ஃபார்வேர்டில் எழுதணும். இப்போ 50 கதவு எண் 50னா கதவு எண் 50ன்னு போட்டுக்கோங்க, இல்லைன்னா 50ன்னு போட்டு ரெண்டாவது தெரு பேர் வரணும், 3 காமராஜர் நகர், 4 வந்து சேலம் மாவட்டம். சில நேரங்களில் நேராகவும் கொடுத்துருவாங்க, அதாவது 50 பாரதி தெரு, காமராஜர் நகர், சேலம் மாவட்டம் அப்படின்னா நேராகவே எழுதிடலாம். இப்படி ட்விஸ்ட் பண்ணியும் சில வினாக்கள் கேட்பாங்க. நாம் எல்லாத்துக்கும் ரெடியாக இருக்கணும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அதேமாதிரி இந்த தம்ஸ் அப் பட்டன் கொடுப்பீங்க. தம்ஸ் அப் பட்டன் யார் யாரெல்லாம் வந்து அதிக மதிப்பெண் வாங்க போகிறீங்களோ அவங்கெல்லாம் லைக் பட்டன் கொடுங்க பார்ப்போம். உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க. நாம் இணைய வகுப்பில் இன்றைக்கி சந்திப்போம்ல, அதில் நம்ம கிளியர் பண்ணிக்கலாம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் தமிழ் விதை மற்றும் kalvivithaigal வலைதளம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.